ஏமாமா, என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறியா இல்ல எங்க ஊருக்கே கூட்டிட்டு போறியா? மாமா உன்னதான் காது கேட்கலையா?
கேக்குது. ஏண்டா உடம்பு நோகாம உனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருமா?
நான் மட்டும் சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல, உன்னையும் சேர்த்து வச்சுல மிதிக்கிறேன்.
இது சைக்கிள் மிதிக்கிறதுக்கே சலிச்சுக்கிறிய. அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கிறேன்.
உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
ஏன் வேற யாருக்காவது குடுக்கறது? நானா வேண்டாம், வேற வக்கில்ல எனக்கு கட்டி வச்சிட்டீங்க. டேய், உனக்கு வேலை வாங்கி குடுக்கற அளவுக்கு என் அந்தஸ்து வந்திருக்குல்ல.
அது சரி, நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல?
அந்தஸ்தா? அது என்னங்க அது உங்க அந்தஸ்து?
<laughs> சொல்றேன்.
ஐயோ என்ன கொல்ல பாக்குறான், என்ன கொல்ல பாக்குறான். சைக்கிள் மிதிக்க சொன்னா சாராய குடிச்ச மாதிரி என்ன சாச்சிட்டான். உனக்கு என்னடா பாவம் பண்ண?
ஏமாமா, நான் நினைச்ச மாதிரியே வேலை எல்லாம் கிடைக்கும்ல?
ஆமா, கூறு கட்ட மாடு ஏழு கட்டு புல்லு தின்னுமா. எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது. ஏய் வா, உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன்.
மிஸ்டர் மணி, உங்க மச்சானோட பேச பார்க்கும்போது வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டேன்னு ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது.
ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர், நான் என்னமோ வண்டி தள்ளுறது, பெருக்கிறது, அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே இவனை லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேனே. உடுப்ப பார்க்கும்போது தான் தெரியுது, அவனை இறக்கி விட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கிறமான்னு ஆசையா இருக்கு. நினைக்காதீங்க, குதிரை பாக்குது.
இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருப்பாங்க. அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட சரியா இருக்கணும், கோபமே படக்கூடாது. சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும்.
ஆட நீங்க ஒண்ணுங்க, நம்ம ஆள் பாக்கிறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானே தவிர குரலையே இல்ல. வேணா நீங்க கிள்ளி பாருங்க. நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது. எப்படிங்க இது? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படியே நிக்கிறதா?
காலையில ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும். ஆறு மணிக்கு மேல, அதாவது சிக்ஸ் ஓ கிளாக், குதிரை மேல உட்காரணும்.
ஓ, அதுல இருக்கா? மாப்பிள கேட்டுக்கோ, பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய். இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து என்ன நினைக்கிற? உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம், அனுபவிச்சுக்கோ.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு.
என்னமோ உங்களைத்தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன்.
அட நீங்க ஒண்ணு, மனுஷனுக்கு மனுஷன், இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே.
நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்குதுன்னு. என்னடா ஊர்ல நாலு பேர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே, இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாமன் கேவலப்படுத்தானு நினைக்காத. வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். நீ முன்னேறிடுவ.
தனலட்சுமி, உன்னை நான் எங்க வச்சிருக்க பாத்தியா? என் இதயத்தையே தொலைச்சு வச்சிருக்கேன். நீ அங்கேயே இரு.
தாயின் மணி கொடி பாரி பாருமா, பாரு பாருமா.
தாயின்
ஐயோ
தாயின்
பாருமா,
ஏய், என்னடா பண்ற?
தாய்
உங்களுக்கு என்ன போச்சு? காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலையும் உங்க போட்டா அது இதயத்திலையும் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க? ஆறு மாசத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டையும் கீர்த்தனையும் சொல்லி கொடுக்கறேன்னா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில வச்சிருன்னு சொன்னார்ல. இன்னையோடு ஒரு மாசமாச்சு, பாத்ரூம் கதவு பூட்டிட்டாரு. அதனாலதான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீ பாடுமா.
கீர்த்தனையா? என்ன கீர்த்தனை?
தாயின் மணிக்கொடி பாரீர்.
அது கீர்த்தனையா?
இல்லடா தெரியா போது வச்சுக்கோமே. நீ பாடுமா. தாயின் மணிக்கொடி பாரீர். பாடுமா.
ம ம ம ம ம கோ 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 கோ.
என்னடா இது விட்டு விட்டு பாடுது?
விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம். ஏழைய கவனி வாத்தியார.
டேய், நீ என்னையே விட்டுருவ.
வணக்கம் சார்.
எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன். ம், எல்லாம் கோரஸ் தான். வந்து உக்காருங்க. லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே, எங்க சொல்லுங்க பாப்பா.
இல்ல சார், எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம். இன்னைக்கு மகாலட்சுமி நோன்பு.
மகாலட்சுமி நோம்பா? உங்களுக்குன்னு ஒருத்தன் இங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கனே, யாராவது யோசிச்சீங்களா? சரி சரி, நேத்து எதுல விட்டேன்?
வாத்தியார கொஞ்சம் தாய் குழங்களே, நேத்து வாத்தியார் சம்பள பணம் கொண்டாட சொன்னாரே, கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா?
ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய?
அதத்தான் எடுக்கிறாங்க.
எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க?
தாய்த்து இல்ல சார், நோன்பு கயிறு.
இது எது கட்டுறது?
அவங்க உங்க புருஷன் நல்லபடியா இருக்கணும்னு தான்.
புருஷனா?
அப்ப நீங்களும் ஏன் கட்டிருக்கீங்க?
மனசுல நினைச்சாரே கல்யாணம் கத்துக்கணும் தான்.
ஓ அப்படியா? யார் யாரு யார் யார நினைச்சிருக்கீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாப்போம். முதல்ல நீ சொல்லு.
வேத யாரு? கமலஹாசன் தான்.
அது சரி, நீ யாரு?
அத்தை பையன்.
அத்தை பையனா? வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். எங்க இருக்காரு?
செத்துட்டாரு.
செத்துட்டாரா? அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல. அடுத்து
நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார்.
இத பாருமா, இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத. என் இதயத்தை ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு.
நீங்க ஒண்ணு, நான் எதிர் வீட்டுல இருக்கிறவரை சொன்னேன் சார். அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு.
நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம்? அவன் யார நினைச்சு கட்டியிருக்காளோ?
வணக்கம் சார்.
ஆமா, மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருச்சியே, உக்காரு. பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டடான்னு சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெட்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் முத்தினா கடத்துறதுக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரசா சொல்லுங்க பாக்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா.
வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு.
ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம, அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்ச எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டினோம்னா அவன் துண்ட காலம் துணிய காலம்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு, ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு வேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும். என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே சார். நான் படிக்காதவன் முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி குஞ்சு மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதான் என்ன வீட்டு விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் எப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவளை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்குவோம்.
அட என்ன
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
Eighth standard.
இதை படிச்சுட்டு தான் எந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.